1800, 1700, 600 அந்த ஆண்டுகளில் உள்ள சொத்துக்கள் எல்லாம் யாரிடம் இருந்தது?
கும்பகோணத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃப் திருத்த சட்ட மசோதாவை ரத்து செய்ய வலியுறுத்தியும் இந்தியா கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கும்பகோணம் காந்தி பூங்கா அருகே தொடர் முழக்கப் போராட்டக் கூட்டம் மாநகர செயலாளர் திரு. செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சி CPM, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், ஐக்கிய ஜமாத், மனிதநேய ஜனநாயக கட்சி உள்ளிட்ட கட்சியைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு வக்ஃப் வாரிய திருத்தச் சட்டம் எனும் பெயரில் மத்திய பாஜக அரசு இஸ்லாமியர்களின் வழிபாடு மற்றும் தர்மத்திற்கு பயன்படும் சொத்துக்களை பறிப்பதற்கு திட்டம் திட்டுவதாக கூறி கண்டன உரை நிகழ்த்தினார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கொண்டு வந்தார்கள். இப்ப இதெல்லாம் சட்டம்.
அந்த சொத்தை அபகரிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்கிறார்கள். அருமைக்குரியவர்களே, ஒரு விஷயத்தை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த தோழர் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, டெல்லியில போய்
தன்னுடைய உயிரை நீர்த்தவர்கள் தலித்துகள் அதிகப்படியாக பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அவங்க எந்த கட்சியில வேணாலும் இருக்கலாம், கம்யூனிஸ்ட்ல இருந்திருக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு கட்சியில இருந்திருக்கலாம். அடுத்ததாக இந்து மக்களில் அதிகம்.